Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்க இந்த தென்னம்பாலை, அதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். தென்னை மரம் வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும், தென்னம்பாலை வந்து நல்லா பச்சை கலரில் இருக்கும். அந்த குருத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெடித்து வெளியே வந்து தான் அது காயாக வரும், தேங்காயாக நமக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரோட் சைட்ஸில் அந்த மாதிரி ஹைவேஸில் கா சைட்லலாம் நிறைய பேர் விற்றுட்ருப்பாங்க. நம்ம என்னென்னமோ வாங்கி சாப்பிட்றோம், இந்த இதில் ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிட்றோம். இந்த தென்னம்பாலை கிடச்சா வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உங்களுக்கும் அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கணுன்றதுக்காக தான். இந்த தென்னம்பாலை வச்சு நான் நிறைய ரெசிபீஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இப்போ வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே நான் தென்னம்பாலையில் உள்ள ரெசிபீஸ் நான் என்னென்னலாம் பண்ணனோ அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் உங்களுக்கு தென்னம்பாலை கிடைக்கும்போது இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது இந்த தென்னம்பாலையினால் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். முக்கியமாக வந்து உமன்ஸ்க்கு வர யூட்ரஸ் ப்ராப்ளம், யூட்ரஸில் வர ஃபைப்ராய்ட் கட்டி, பிசிஓடி, பிசிஎஸ்க்கு மென்சஸ் ஆகும்போது வயிறு வலி வரும், அதுக்கெல்லாம் கூட இந்த ஜூஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து அல்சருக்கு, சுகருக்கு, பிபிக்கு, அப்புறம் ஸ்பைனல் கார்டில் அந்த தண்டுவடை பிரச்சனை இருக்கவங்களுக்கு, நரம்பு தளர்ச்சி இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இந்த தென்னம்பூவில் இருக்குது. ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான். வியாதி இருக்கவங்க தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது, எல்லாருமே சாப்பிட்லாம். உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க, உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். கேஸ் ப்ராப்ளம்ஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த தென்னம்பாலையை பற்றி நிறைய பேருக்கு தெரியல, அதனால இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை சொல்லி நான் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்க இந்த பாலையில் தான் இந்த ஜூஸ் ரெசிபி நம்ம பண்ண போகிறோம். ஒரு குருத்தை எடுத்து சின்ன மிக்சி ஜாரில் இந்த மாதிரி உதுத்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அஞ்சு குருத்து அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த பாலை வந்து இந்த மாதிரி அரிசி அரிசியாக தான் இருக்கும். இதை இதில் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. சுகர் இருக்கவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் துவர்ப்பாகவும் கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். அதனால நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது இது நல்லா கலர் மாறி தான் வரும் உங்களுக்கு. இப்போ அரைச்சி வச்ச பாலையை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான தென்னம்பாலை ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. பதனி மாதிரியே இருக்கும் இந்த ஜூஸோட டேஸ்ட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கும் போய் சேரட்டும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.